உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் வழிபட்டால் போதும், அபரிவிதமான பண வளர்ச்சி உங்களிடம் இருக்கும். எந்த பொருளை பூஜை அறையில வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பணம் நம்ம வீட்டுல என்னைக்குமே பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா பூஜை அறையில நம்ம சில விஷயங்கள் வந்து செய்யணும். ஏன்னா நமக்கு எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு அடுத்தபடியாக நம்ம தெய்வம் இருக்கக்கூடிய இடம் நம்ம வீடுகள் இல்லைங்களா? சோ நம்ம வீட்டுல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, ஒரு விளக்கேத்தி வச்சு ஒரு சுவாமி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே மனசுக்கு ஒரு விதமான சொல்ல முடியாத ஒரு அமைதி மனசுல நிலவுறதை நம்மளால ஃபீல் பண்ணிருக்க முடியும். சோ அந்த இடத்துல இறை சக்தி, தெய்வ சக்தி இருக்கிறனாலதான் நம்மளால அந்த ஒரு திருப்தி அப்படின்றத உணர முடியும். சோ அப்ப நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய பொருட்கள், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே அது ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். சோ நீங்க வந்து பூஜை அறையில ஒரு சில பொருட்களை வைக்கிறீங்க அப்படின்னா அது வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வைங்க. அதே மாதிரி பூஜை அறைக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய வருமானம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். சோ சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு பூஜை அறையில இந்த ஒரு பொருளை நம்ம வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அது என்ன அப்படின்னா அரிசி அளக்கக்கூடிய படி. சோ வெறுமனே அந்த படியை வைக்காம அதை எப்படி வைக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாவே இந்த அரிசி அளக்கிற படி அப்படின்றது மகாலட்சுமியுடைய ஸ்வரூபமா இருக்குங்க. இதனால நமக்கு லக்ஷ்மியுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். சோ ஒரு வீட்டுல நல்ல தனதானியம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து லக்ஷ்மியுடைய ஆசீர்வாதம், அன்னலட்சுமியுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? வறுமை இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகம் அப்படின்றது வேணும். அதை வந்து நம்ம பெறுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க பூஜை ரூம்ல நீங்க வந்து அரிசி படியை இந்த மாதிரி வைக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அரிசி படி அப்படின்றது எந்த உலோகத்தால ஆனது அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்ப உங்ககிட்ட எவர் சில்வர்ல தான் படி இருக்கு, இல்ல இரும்புலதான் படி இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அதை பூஜை அறையில வைக்காதீங்க. நம்ம பூஜை அறையில வைக்கக்கூடிய பொருட்கள் எப்பவுமே செம்பு, வெள்ளி, பித்தளை இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பொருட்களாகத்தான் இருக்கணும். எவர் சில்வர், இரும்பு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஸோ நீங்க வைத்திருக்கக்கூடிய அந்த அரிசி படியானது ஒரு சின்ன சைஸ்ல பித்தளையாலேயோ இல்ல வெள்ளியாலேயோ இல்ல செம்பால கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன சைஸ் கூட பித்தளையில உங்களுக்கு விற்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நீங்க பயன்படுத்தும் போதுதான் நீங்க செய்யக்கூடிய இதுக்கு ஒரு நல்ல பலன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும்.
இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரிசி படியை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துவோம் பாத்தீங்களா அரிசி, அதை வந்து அந்த ஆழாக்குல போட்டுக்கோங்க. அதுல முக்கியமா பாதி அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறமா சில முக்கியமான பொருட்கள் நம்ம சேர்க்க போறோம். எந்தெந்த பொருட்கள்லாம் செல்வத்தை ஈர்க்குமோ அந்தந்த பொருட்களை எல்லாமே நம்ம அதுக்குள்ள போட்டு வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மகாலட்சுமி காயின்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது வைக்கலாம். வெள்ளி காசு, தங்க காசு, அப்புறம் வந்து சோழிகள், சங்கு, சக்கரம், குன்றிமணி, தாமரை மணி, குபேரன் காயின் இருக்கும் பாத்தீங்களா, அது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாமே நீங்க வந்து வைக்கலாம். இல்லைங்க நீங்க சொல்ற எதுவுமே என்கிட்ட இல்லை, நான் என்னதான் பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தங்கத்துக்கு நிகராக சொல்லக்கூடிய மஞ்சள் கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, அதை கூட நீங்க போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறமா படி நிறைய மறுபடியும் அரிசிய நல்லா கோபுரம் மாதிரி இருக்கிற மாதிரி நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேல உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில்லறை காசு இதெல்லாமே போட்டு வைக்கலாம். இப்போ உங்க வீட்டுல குபேரர், மகாலட்சுமி, அன்னபூரணி இவங்க நினைச்சு நெய் தீபத்தை ஏத்தி வைங்க. இந்த அரிசிய ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க மாத்துனீங்க அப்படின்னா கூட போதும். அரிசிய நீங்க வந்து சாதம் பயன்படுத்திக்கலாம். சாதம் செய்யறதுக்கு அதுல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மறுபடியுமே அதை நீங்க வந்து அலசி நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி நீங்க செய்யலாம். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்க செய்யும் போது வறுமை இல்லாத ஒரு நிலை ஏற்படும். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது உங்க வாழ்க்கையில வர்றதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.